Hi friends, this video sponsored by BuyMote. பைமோட்டில் உங்கள் வீட்டுக்கு தேவையான மளிகை பொருட்களை மிக குறைந்த விலையில் டிஸ்கவுண்டட் ப்ரைஸில் கிடைக்கும். இதோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து பார்த்தீங்கன்னா welcome kit 1 2ன்னு கொடுத்துருக்காங்க. அதுலேயும் 20க்கும் மேற்பட்ட பொருட்கள் இருக்குது. அதுவும் உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் வாங்கிக்கலாம். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணுற கம்பெனிகளை விட குறைவாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது ஒரு நல்ல ஒரு ஆஃபர், இதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்திங்கன்னா, நாக்கை வெட்டும் டாட்டூ என்ன ஆகும் தெரியுமா? பதறி போன டாக்டர் தந்த தகவல். பாம்பு போல நாக்கை பிளவுபடுத்தும் டாட்டூ கடை நடத்தி வந்த ஹரிஹரன் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில், இந்த டாட்டூ கலாச்சாரம் எப்படி தொடங்கியது, அதன் பூர்வீகம் என்ன என்பதை பற்றி அறிந்து கொள்வோம். திருச்சியில் உள்ள வெனிஸ் தெருவை சேர்ந்த இளைஞர் ஹரிஹரன். இவர் சத்திரம் பேருந்து நிலையம் அருகே ஒரு ஏலியன் என்ற பெயரில் டாட்டூ கடை நடத்தி வந்துள்ளார். இந்த கடை வழக்கமான டாட்டூ கடை அல்ல என்பதை இந்த செய்தியை படிப்பவர்கள் அறிந்திருக்க முடியும். ஏனெனில் நேற்றிலிருந்து இவர்தான் இன்ஸ்டாகிராமில் வைரலாக மாறியிருக்கிறார். இவரது தோற்றத்தை பார்த்தாலே ஏதோ வேற்று கிரகத்து மனிதனைப் போல காட்சி தருகிறார். இவர் தனது நாக்கின் நுனியை பாம்பு போல் இரண்டாக துண்டித்து கொண்டு கழுத்தில் பச்சை குத்தி கொண்டு மாடனாக இருந்துள்ளார். அதேபோல் சிலருக்கு நாக்கு வெட்டும் வேலையை பார்த்தும் வந்துள்ளார். இது தொடர்பாக அவர் தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் வெளியிட்ட வீடியோ MD படித்துவிட்டு அறுவை சிகிச்சை மருத்துவராக பணி செய்து வரும் பலரை அலற விட்டிருக்கிறது. அந்த அளவுக்கு வைப் செய்துள்ளார் இந்த இளைஞர். வீடியோ தீயாக பரவியதால் திருச்சி நகர போலீசார் இந்த இளைஞரை தட்டி தூக்கியிருக்கின்றனர். அவர் அதை பற்றியெல்லாம் கவலை கொள்ளாமல் ஜாலியாக போலீஸ் ஜீப்பில் வலம் வருகிறார். அவருக்கு சாதாரண மனிதரை பிடிக்காதாம், ஏலியன் போல் இருப்பதையே விரும்புகிறாராம். அவருக்கு பாம்பு பிடிக்கும் என்பதால் நாக்கை பாம்பு போல் இரண்டாக வெட்டி கொண்டிருக்கிறார். அதை பற்றி பேட்டிகளை கொடுத்தும் வந்துள்ளார். இவரை பார்த்து பலர் பாம்பு போல நாக்கை வெட்டி கொண்டுள்ளார். சொல்ல போனால் டாட்டூ கடை என்ற பெயரில் தனியார் மருத்துவமனையை நடத்தி வந்திருக்கிறார் இந்த ஹரிஹரன். இந்த மாதிரி செய்வது எவ்வளவு ஆபத்தானது, அதை பற்றி மருத்துவர் செல்வ சீதாராமன், நம் உடலிலே அதிக இரத்த ஓட்டம் உள்ள பகுதி தான் நாக்கு. ஆகவே அதை கத்தியை கொண்டு வெட்டினால் அதிக அளவிலான இரத்தம் வெளியேறும். இதனால் உயிருக்கே ஆபத்து வரலாம். இந்த செய்தியை கேட்கும் போதே ஒரு மருத்துவராக பதற்றம் வருகிறது என்று கூறியுள்ளார். மேலும் அவர், இந்த மாதிரியான அறுவை சிகிச்சைகள் முறையாக மருத்துவர்களே செய்ய மாட்டார்கள். அப்படியான ஒரு அறுவை சிகிச்சையை இவர்கள் எப்படி செய்தார்கள் என்பதே புரியவில்லை என்றும் அவர் அச்சத்தை பகிர்ந்து கொண்டுள்ளார். ஆனால் அடிப்படை அறிவு கூட இல்லாமல் ஒரு டாட்டூ சென்டரில் இந்த நாக்கு பிளவு அறுவை சிகிச்சையை செய்துள்ளார்கள். இது எந்த அளவுக்கு முட்டாள்தனமான காரியம் என்பதை அறியாமல் பல இளைஞர்கள் இதற்கு பலியாகி உள்ளனர் என்பது இன்னும் கொடுமை என்று பேசியிருக்கிறார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி காரியங்களில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஈடுபடக்கூடாது. இது வந்து பார்த்திங்கன்னா மிகவும் பார்த்திங்கன்னா ரொம்ப வேற ஒரு வழியில் நம்மளை கொண்டு போய் விட்டுடும். டாக்டர்ஸே வந்து பார்த்திங்கன்னா இது ரொம்ப ஆபத்தானதுன்றாங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் யாரும் இந்த மாதிரி ட்ரை பண்ணாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.